அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் உள்ள ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவுமே அது ப்ராப்பராக இருக்கும். அதுக்கு உண்டான ஆர்டிஐ அல்லது சிஎம் செல்லில் வாங்கின பெட்டிஷன் அல்லது நம்மளுடைய ஜிஓ ஜட்ஜ்மெண்ட்டு நம்ம அப்படித்தான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்மளால் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ விரைவாக உண்மையான மேட்ரு கிடச்சா நம்ம வீடியோ போடுவோம். தெரில அப்படின்னா நம்ம வீடியோ போட்டதில்லை. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் எல்லாருமே கமெண்ட்டில் எப்பயுமே கேட்கக்கூடிய கேள்விகளில் ஒரு கேள்வி வந்து இந்த ஃபீல்டு சர்வேயை டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாம் திரும்ப வருமா அப்படிங்கும்போது நம்ம அப்புறம் சொல்லிட்டே இருக்கோம், கண்டிப்பாக வரும் வரும் வரும்னு. அதுக்கு பல பேர் வந்து கமெண்ட்டில் வராது, வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னால் கூட நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணுவோம், வரும். ஏன்னா ப்ரீவியஸ் நம்ம ப்ரீவியஸோட இது இருக்குல்ல, நம்முடைய டேட்டா படி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் எஃப்எஸ் டிஎம் எக்ஸாம் வந்து வெளியாச்சு அறிவிப்பு. அதுக்கு பிறகு வரவே இல்லை. ஸோ இருபத்தி ரெண்டில் வெளியானது இருபத்தி மூணு முடிஞ்சு, இருபத்தி நாலு பாதி முடிஞ்சு. ஸோ இந்த வருஷம் லாஸ்ட்டில் எஃப்எஸ் எக்ஸாம் வர வாய்ப்பு இருக்கலாம். அதனால நீங்கள் எஃப்எஸ் எக்ஸாமுக்கு எப்போ வந்தால் என்ன, நீங்கள் படிக்கிறவங்க படிச்சுக்கிட்டே இருங்க, எப்போ வந்தாலும் நீங்கள் பாஸ் ஆகிற மாதிரி உங்களை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. ஸோ அந்த எஃப்எஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் இந்த எக்ஸாம் வந்திருக்கு. அதுக்கு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் வந்து இந்த வருஷம் கால்ஃபர் ஆகி எக்ஸாம் இந்த கால்ஃபரை பண்ணிட்டாங்க. எக்ஸாம் வந்து வரப்போகுது, ஜூன் மாதம் வரப்போகுது. எப்பயும் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோரில் தான் இந்த எஃப்எஸ் எக்ஸாம் வெளிவரும். ஆனால் இந்த லாஸ்ட் டைம் தான் என்ன பண்ணிட்டாங்க, அதுலேருந்து தனியாக பிரித்து எக்ஸாம் வச்சுருக்காங்க. ஸோ இந்த வருஷம் குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்த மாதிரி எஃப்எஸ் எக்ஸாம் வர்றதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து எஃப்எஸ் படிக்கிறவங்க படிச்சுக்கிட்டே இருங்க. அந்த எக்ஸாம் எப்போ வந்தாலும் அது நீங்கள் ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்லேயே நீங்கள் வந்து ப்ளேஸ் ஆகிற மாதிரி நீங்கள் வந்து உங்களை இம்ப்ரூவ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. நம்ம சொன்ன அந்த கூற்றை உண்மை உண்மையாக்குற மாதிரி வந்து உங்களுக்கு தெரியும், நேற்று எல்லா இதுலேயும் அந்த வாட்ஸ்அப்பில் டெலகிராமில் எல்லாம் அந்த ஒரு பிடிஎஃப் வந்து பரவலாக போய்கிட்டே இருந்துச்சு. இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சியில் ஏற்கனவே நம்ம கே நம்மளுடைய நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லோரும் நம்ம ஷேர் பண்ண ஒரு ஆர்டிஐ தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஃபீல்டு சர்வேயர் எக்ஸாம் வந்து இருக்கா அப்படின்னு கேட்கும்போது கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டில் என்ன ரிப்ளை பண்ணாங்க அப்படின்னா, இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான காலி பணியிடங்கள் எவ்வளவு அப்படிங்கிற அந்த மேட்ரு வந்து நாங்கள் வந்து எண்ணிக்கையை வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கோம், கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த காலி பணி எண்ணிக்கையை முடிவு பண்ண பிறகு டிஎன்பிஎஸ்சி மூலமாக அந்த எக்ஸாம் வைப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ப்ரீவியஸாக. நம்ம அந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஆர்டிஐ. அதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, கேட்டவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான எஃப்எஸ்டிஎம் போஸ்ட்டு எப்போது நிரப்பப்படும், அந்த பதவிகளுக்கான வேக்கண்ட் எவ்வளவோ அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான எஃப்எஸ் மற்றும் டிஎம் பதவிகளுக்கு காலி பணியிடங்கள் நிர்ணயம் செய்வது தொடர்பான கோப்பு நடவடிக்கையில் உள்ளது. அந்த எவ்வளவு வேக்கண்ட் இருக்குன்னு ஃபிக்ஸ் பண்ண பிறகு டிஎன்பிஎஸ்சிக்கு அனுப்பிச்சு அந்த வேக்கண்ட்டை நாங்கள் பூர்த்தி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான வேக்கண்ட்டு அப்படிங்கும்போது இருபத்தி நாலாம் ஆண்டுக்குன்னு வராது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு அப்படி தான் வரும். ஸோ அப்படிங்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் காலாண்டுக்கான சரி அந்த நாலாம் ஆண்டிற்கான வேக்கண்ட்டு எவ்வளவு அப்படின்னு முடிவு பண்ணலைங்கிறாங்க. நிர்ணயம் பண்ண பிறகு தான் சொல்லுவோம்னு. அதே மாதிரி நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எல்லா வாட்ஸ்அப்பு டெலகிராம்லாம் உங்களுக்கு தெரியும், ஒரு இது ப வந்துச்சு. எனக்கு அது முதலே தெரிய வந்துருச்சு. நம்ம வந்து அதை அஃபீஷியலாக நம்ம சொல்லணும்னா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அதை பார்த்தீங்கன்னா மொத்தம் சர்வேயில் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு வேக்கண்ட்டும் டிராஃப்ட்ஸ்மேனில் நூற்றி ஐம்பத்தி மூணு வேக்கண்ட்டும் இருக்குது. இந்த வேக்கண்ட்டை பார்த்தீங்கன்னா அவங்க டிஎன்பிஎஸ்சிக்கு அனுப்பிச்சு அது மூலமாக இந்த வேக்கன்சியை வந்து ஃபில்லப் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதில் ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ஃபீல்டு சர்வேயர் மட்டும் தமிழ்நாடு ஃபுல்லாக இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு. அதே மாதிரி நம்மளுடைய டிராஃப்ட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக நூற்றி ஐம்பத்தி மூணு. ஸோ இவ்வளோ இந்த வேக்கன்ஸ்லாம் எப்படி எப்படி க்ரியேட் ஆச்சு அப்படின்னா, ஏற்கனவே டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணி ரிட்டையர்மெண்ட் ஆகிறவங்க வேக்கன்சி அதில் கம்மியாக இருக்கலாம். ஒவ்வொரு வருஷமும் ரிட்டையர்மெண்ட் ஆகிறவங்க ஆகிறவங்க எண்ணிக்கை ஒன்று இருக்குது. அது போக இப்போ லாஸ்ட்டாக கால்ஃபர் பண்ண இந்த ஃபீல்டு சர்வே டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாமில் தேர்வு செய்யப்பட்ட பெரும்பாலானவர் என்ன ஆகிட்டாங்கன்னா ஏஇ எக்ஸாம் பாஸ் ஆகி போஸ்டிங் வாங்கிட்டு போயிட்டாங்க. மீதி உள்ளவங்க இப்போ ரீஸ் போன மாதம் அந்த கவுன்சிலிங் வந்து இல்லையா ஜேடிஓ, அதில் பாஸ் ஆகி போயிட்டாங்க. இது என்ன ஒரு இதுன்னா, இன்னமும் இந்த ஜேடி இப்போ ரீசெண்டாக இருக்காங்க இல்லையா ஜேடிஓ வாஸ் கவுன்சிலிங் போய் அவங்க அவங்களாம் இன்னும் ஒர்க் பண்ண டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த வேக்கன்சிலாம் ஆட் பண்ணோம்னா இன்னும் இதாக இருக்கும். ஸோ ஹைவேஸில் ஜேடிஓவாக போனவங்களுடைய வேக்கன்சி இப்போ வந்தது. அதே மாதிரி இப்போ rural development, P W D, water board J J D O, water board J இதுலெல்லாம் போனவங்க இருப்பாங்க இல்லையா, அந்த எண்ணிக்கையெல்லாம் இதில் வந்து இன்னும் ஆடாக வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த கவுன்சிலிங் அந்த அந்தனுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இன்னும் வாங்கவே இல்லை. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்காமல் யாரும் வேலையை விட்டு நிற்கவும் மாட்டாங்க. அப்படிங்கும் போது அவங்க எல்லாம் இங்கே இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணி தான் இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் இன்னும் மாறினாங்க மாறி போயிட்டாங்கன்னா இன்னும் வேக்கன்சி அதிகமாக தான் இருக்கும்.
ஸோ இந்த இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு சர்வேயர் வேக்கன்சியும் நூற்றி ஐம்பத்தி மூணு வேக்கன்சியும் இன்னும் அதிகமாக தான் ஆகும். அதுதான் உண்மை. அப்போ இந்த வேக்கன்சியெல்லாம் போகும்போது அதை என்ன பண்ணுவாங்க, அதை அதை வந்து ஃபில்லப் பண்ணுறதுக்காக T N P S C மூலமாக திரும்ப ஒரு எக்ஸாம் வைப்பாங்க. அந்த எக்ஸாமு எப்போ வேணால் வரலாம். நம்ம சொன்ன மாதிரி ஆர்டிஐயில் சொன்னது, இப்போ கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் சொன்னது, T N P S C சொன்னது எல்லாமே நம்ம இன்ஃபார்ம் பண்ணிட்டே இருக்கோம். ஃபீல்டு சர்வேயருக்கு டிராஃப்ட்ஸ்மேனுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான சிலபஸ்ஸு அந்த ஐடிஐ டிராஃப்ட்ஸ்மேன் சிவில் புக்கையும் ஐடிஐ சர்வேயர் புக்கு தான். அதுக்கு எல்லா நோட்ஸையும் நம்ம சேனலில் ப்ரீவியஸாக வீடியோவில் போட்டிருக்கோம். நீங்கள் அதை மட்டும் படித்தாலே போதும் பேப்பர் ஒன்று எக்ஸாமுக்கு. பேப்பர் டூ உங்களுக்கு தெரியும், டிஎன்பிஎஸ்சிக்கு நார்மலாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க எல்லாருமே பேப்பர் டூவில் ஸ்ட்ராங்காக தான் இருப்பாங்க. ஸோ அதனால் ஒருத்தவங்க வராது நடக்காது அப்படின்னா நீங்கள் நம்பாதீங்க. அது நடக்குதோ நடக்கலையோ ரெண்டாவது பட்சம், நம்ம அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருக்கணும். ஏ எக்ஸாமா, ஏ எக்ஸாமுக்கு ஏ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருங்க. அது எப்போ வந்தாலும் அந்த எக்ஸாமில் நம்ம ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்லேயே பப் நம்ம பாஸ் ஆகிடணும். அதே மாதிரி தான் road inspector, J D O, I F S. So field surveyor எக்ஸாமுக்கு மிக விரைவில் வரலாம், கண்டிப்பாக வரலாம். இன்னும் இன்னும் ஒரு நமக்கு ஏழு மாதம் இருக்குது இல்லையா? ஸோ என்ன வேணால் நடக்கலாம். அதனால் அது வராமல் கூட போகலாம். ஆனால் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை. அனுவல் பிளானரை இல்லை அப்படிங்கிறதுக்காக வராமல் போகாது, வச்சு நினச்சா வைக்கலாம். அதனால் தயவுசெய்து நீங்கள் வந்து இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்கக்கூடிய வழிமுறைகளை பாருங்கள். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய இது என்ன அப்படின்னா, ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாமுக்கு முதல் கவுன்சிலிங்கில் தேர்வு செஞ்சு ஏஇ ஆனவங்களுடைய வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருக்குது, அதை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, இந்த கேஸ் போட்டிருக்காங்க பசங்க. சர்வேயர் எங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி கவுன்சிலிங் டூ, அதாவது கவுன்சிலிங் ஒன்றில் போஸ்டிங் செலக்ட் பண்ணி வேறு போஸ்டிங் போனனால அந்த வேக்கண்ட்டு ஃபில்லப் பண்ணாமல் அப்படியே இருக்குது. அந்த வேக்கன்சியை அடுத்து உள்ளவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த வேக்கன்சியெல்லாம் பேலன்ஸ் இருக்குது. இந்த வேக்கன்சி, இந்த இவ்வளவு வேக்கன்சி இருக்குது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வாரியாக, சர்வேருக்கு இவ்வளவு, டிஎம்க்கு இவ்வளவு வேக்கன்சி இருக்குது. இந்த வேக்கன்சியை யார் ஃபில்லப் பண்ணுவா? இந்த வேக்கன்சி மட்டும் இல்லை, இன்னும் அதிகமான வேக்கன்சி இருக்கும். ஏன் அப்படின்னா ஜேடிஓவுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எல்லோரும் வாங்கிட்டாங்க அப்படின்னா இவங்க எல்லாருமே போயிடுவாங்க. எப்பயுமே என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு எக்ஸாமு எக்ஸாம் பாஸ் ஆனாலும் ஒருத்தர் இப்போ ஃபீல்ட் சர்வேயராக ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாரு, அவர் ஏஇயாக பாஸ் ஆன உடனே இந்த வேலையை விட மாட்டார். எப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறாரோ அது வரைக்கும் இந்த வேலையை ஒர்க் பண்ணிட்டே இருப்பார்.
அப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறதுக்கு டைம் எவ்வளோ நான் நான் சொல்ல முடியாது இல்லையா? அப்போ இந்த ஜேடிஓவில் ஆயிரத்தி இரநூத்தி முப்பது போஸ்ட்டு நடந்துச்சு. அதில் ஹைவேஸில் தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டாங்க. அவங்க தான் இந்த எஃப்எஸ்லேருந்து போயிருப்பாங்க. மீதி உள்ள ஜேடிஓ ஜேடிஓ டிபார்ட்மெண்ட், இந்த rural development department, P W D department, water board department, இவங்கெல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா, எக்ஸாம் பாஸ் ஆனாலும் கவுன்சிலிங்கில் போய் போஸ்டிங்கை தேர்வு பண்ணாலும் எஃப்எஸ்ஆவோ டிராஃப்ட்ஸ்மேனாவோ ஒர்க் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அவங்க எப்போ போவாங்கன்னா, அவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினா தான் இங்கேருந்து மாறி போவாங்க. அப்போ இந்த நேற்று இப்போ வந்து அவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்ட்ரு வா எப்போ வாங்குறாங்களோ அப்போ தான் இவங்க இங்கே எப்போ ஜாயின் பண்ணுறாங்களோ அப்போ தான் இங்கேருந்து மாறுவாங்க. அது வரைக்கும் அவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ திரும்ப அப்போ ஜேடிஓக்கு இன்னும் அப்பாயின்மெண்ட் ஆர்ட்ரு தரவே இல்லை, பல மாவட்டங்கள் தரவே இல்லை. அப்போ இவங்கெல்லாம் இவங்க எல்லாமே இங்கே ஒர்க் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதனால் இவங்க எல்லாம் அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கும்போது இங்கேருந்து மாறினாங்கன்னா இன்னும் சர்வேயர் வேக்கன்சியும் டிராஃப்ட்ஸ்மேன் வேக்கன்சியும் அதிகமாக தான் வாய்ப்பு இருக்குது, கம்மியாக வாய்ப்பு கிடையாது. அதனால் வேக்கன்சி அதிகமாக அதிகமாக எக்ஸாம் காம்படிஷன் அந்த அந்த வேக்கன்சியும் இன்னும் என்ன உங்களுக்கு அதிகமாகுங்கிறது தான் ஒரு உண்மை. அதனால் தயவுசெய்து எத்தவங்க தெரியும் அந்த இவ்வளோ வேக்கன்சி இருக்குது, சர்வே இருக்குது, டிராஃப்ட்ஸ்மேனுக்கு அந்த வேக்கன்சி இன்னும் அதிகமாகத்தான் வாய்ப்பு இருக்குது. இன்னும் நிறையா பேர் ஜேடிஓவா அப்பாயின்மெண்ட் ஆர்டரு போஸ்டிங் செலக்ட் பண்ணால் கூட டிபார்ட்மெண்ட் விட்டு மாறி போகல, வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்க அடுத்து மாறும்போது இந்த வேக்கன்சி அதிகமாக இருக்கும். ஸோ ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன் மட்டும் இல்லை, ரோடு இன்ஸ்பெக்டரோ ஜேடிஓவோ ஏஇஓ எந்த எக்ஸாமாக இருந்தாலும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருங்க, அது முக்கியம். எல்லாருக்கும் ஃபேமிலி பேக்ரவுண்ட் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருங்க. கிடச்சிதுன்னா ஃபஸ்ட்டாக நம்ம பாஸ் ஆகிற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி உள்ளே போகிற மாதிரி நீங்கள் அதை எய்ம் பண்ணிக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலோ இல்லை ஹெல்ப் பண்ணாலோ நீங்கள் என்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக நான் முடிஞ்சதை நான் பண்ணுறேன். Thank you.